அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்க இறைவன் துணை. இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்டா, ஆட்டுக்குடல் எப்படி சமைக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆட்டுக்குடல் எடுத்து நல்லாவே உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கழுவி ஒரு ஒன்றரை மணி அளவுக்கிட்ட நல்லா அவிய விட்டு அவிஞ்ச பிறகு இப்போ எடுத்து தோல் உரிக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் தான் தோல் உரிக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணி தந்த சமைக்கிறது தான் என்னோட வேலை. பாருங்க, ரொம்ப நல்ல மாட்டுக்குடல். இப்போ பாருங்க, எல்லாமே அதை நல்லா அவிஞ்சபடியாக உரிக்க உரிக்க தோல் அப்படியே உறிஞ்சு வருக்குது. கத்தியால் அப்படி சுரண்டி சுரண்டி எடுக்க தோல் உறிஞ்ச. சில பேர் இப்படியோ தோலோடைய சமைப்பினோம். ஆனால் நாங்கள் எப்போதாவது வாங்குறது அப்படி தோல் உரிச்சிட்டு தான் சமைக்கிறது, அவிச்சு எடுத்து. நான் இப்படி சமைக்க நல்லா டேஸ்டாகவே இருக்கும். தோலோடு சமைச்சாலும் நல்லா இருக்கும் என்று தான் சொல்லி நான் ஒரு நாளும் சாப்பிட இல்லை தோலோட. இதை இப்போ ஃபுல்லாகவே தோல் உரிச்சு எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போது தோலெல்லாம் உரிச்சு க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுக்கலாம். இது நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. உங்களுக்கு விருப்பமான சைஸில் கட் பண்ணி எடுங்க. இப்படி கட் பண்ணினா நல்லா இருக்கும். இப்போ நான் ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரிஞ்சியில் மற்றது பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு வறுத்தெடுக்கிறேன். இதை வறுக்கும்போது நல்ல வாசம் வருது. வறுத்தெடுத்து இதை பவுடர் பண்ணி எடுப்போம். பவுடர் பண்ணி எடுத்தால் கறிக்கு போட நல்லா இருக்கும். எல்லாருமே போடுறது தான். மட்டன் சிக்கனுக்கெல்லாம் போடலாம். இது இப்போ வறுபட்டுட்டு பவுடர் பண்ணி எடுத்து வைப்போம். ஒரு ஃபேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். மற்றது பெருஞ்சீரகம், கடுகு சேர்த்துருக்கிறேன். அதோட பட்டை, ஏலக்காய் சேர்த்து அதோட வெங்காயம் சேர்ப்போம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வெங்காயத்தையும் சேர்த்து வதக்குவோம். கொஞ்சம் நல்லாவே வெங்காயம் வதங்கி வரட்டுக்கும். இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வதங்கி வரட்டுக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் வதங்கணும். வதங்கின பிறகு மூன்று தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு தக்காளி அளவில் சேர்த்துக்கொள்கிறேன். பெரிய தக்காளி ரெண்டு. இதையும் நல்லா வதக்குவோம். சுடக்குடி ஹலோ சொல்லுங்க. ஹலோ ஹலோ சொல்லுங்கம்மா. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு சாறு இறங்க வதங்கி வர ஓடும் தக்காளி. பூம் பூம் பூம்.
இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துட்டு அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இதை நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கி எடுப்போம். பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கி வர நல்ல வாசம் கொண்டு வருது. இதோட நான் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவுக்கு தூள் சேர்த்துக்கொள்ளுங்கோ. நீங்கள் இதோட கறிவேப்பிலை இருந்தால் கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்ளுங்க. எனக்கு இந்த தூள்லேயே கறிவேப்பிலை இருக்குது. அப்போ இந்த இந்த எண்ணெயில் போட்டு அப்படியே வதக்கும் போது தூள்ட அந்த மணமும் போகும், கொஞ்சம் கலரும் கொடுக்கும் தூள். பாருங்க, கொஞ்சம் இந்த நல்லா வ கொஞ்சம் வதங்கி வரட்டுக்கும். இப்போ நாங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற ஆட்டுக்குடலை சேர்த்துக்கொள்ளுவோம். முழுவதையுமே சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து ஒருக்கா பிரட்டி எடுப்போம். பாருங்க, இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்க நீங்களும். இப்படி தூள் தான் கொஞ்சம் நல்லா கலரையே கொடுக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிரட்டி எடுத்துட்டு இதுக்கு நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம் தேவையான அளவுக்கு அவியறத்துக்கு. ஏற்கனவே நல்லா அவிச்சு தான் எடுத்து உரித்து வச்சிருக்கிறோம். அதால் ஓகே, நான் இப்போ உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணியை சேர்த்து நல்லா அவிய விடுவோம். மட்டத்துக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். ஏன்னா நல்லா பிரட்டி தண்ணி எடுக்க போகிறோம். அதால் கறி மட்டத்துலேருந்து கொஞ்சம் கூடிய தண்ணியை சேர்த்துக்கொள்வோம். தண்ணியை சேர்த்து எல்லாம் கலந்துட்டு மூடி போட்டு அவிய விடுவோம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு அவிஞ்சு வந்துட்டு, ஆனால் நல்லா வத்த வேணும். இந்த டைமில் நீங்கள் தேங்காய் பால் சேர்க்க விருப்பம்னா தேங்காய் பால் தேங்காய் பால் சேர்த்து கொள்ளலாம். நான் தேங்காய் பால் சேர்த்து கொள்ளையில் நான் திரும்பியுமே மூடி போட்டு அவிச்சேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டுக்கும். குடல் கறி நல்லா வத்தி பிரண்டு வரும்போது தான் நல்லா இருக்கும், டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதால் நல்லா வத்த விடுவோம். இப்போ வத்தி வரைக்கும் தூள் நல்லா கலரை கொடுக்கும் பாருங்க. அதோடு நான் அந்த வறுத்தெடுத்து வச்ச மசாலா பவுடரையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். இப்பயே ஓகே கலராக தான் இருக்குது. நான் கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு டொமாட்டோ சோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். ஏற்கனவே டொமாட்டோ சேர்த்துருக்கிறேன், அதால் கொஞ்சமாக சோஸ் இதோட சேர்த்துக்கொள்ளணும்.
பாருங்க, இந்த கொஞ்சம் நல்லா வத்தி வந்துட்டு வத்தி வரும்போது நாங்கள் உப்பு டேஸ்ட்டை பார்ப்போம். உப்பு காணுமா, உப்பு புளி எல்லாமே காணுமான்னு பார்ப்போம். பார்த்துட்டு ஓகே, உப்பெல்லாம் போதுமாக இருக்குது. அதால் நான் இப்போ இப்போ இந்த டைமில் தான் நான் டொமாட்டோ சாஸ் சேர்த்துக்கொள்ள போகிறேன். கொஞ்சம் ஒன்று சேர்த்துக்கொள்ளுவோம். டொமாட்டோ சாஸ் டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நல்லா எல்லாமே அவிஞ்சு ஃப்ரெண்டு வத்தி வந்துட்டு பாருங்கள், பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குது. பார்க்கும்போதே நல்லா கொஞ்சம் ஆற விட்டுட்டு தேசி புளி சேர்த்துக்கொள்கிறேன் நான். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குடல் புண்ணுக்கெல்லாம் ரொம்பவுமே நல்ல மாட்டுக்குடல். எப்போதாவது கிடைக்கும் போது செய்து சாப்பிட்றது நல்லா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கிறேன் ரெண்டு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தூளை பார்த்து போ போட்டுக்கொள்ளலாம். ஓகே, ஆட்டுக்குடல் கிரேவி ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.